3-4 லட்சம் தொழிலாளர்கள் திருப்பூர்ல மட்டுமே வேலை இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது இந்தியா முழுக்க எவ்வளவு வேலை இழப்பை சந்திப்பாங்க அப்படிங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இது எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த கணக்குகள்ல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மிகப்பெரிய பாதிப்பை இந்தியா எதிர்நோக்கி இருக்குது. ஆனா அதற்குரிய சீரியஸ்னஸை மோடி அரசும் மோடி அமைச்சரவையும் உணர்ந்திருக்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அமெரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஆப்பிரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஒன்னா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கூட ஒரு புரிதல் இல்லாம அமைச்சர்களே பதில் சொல்றது வருத்தத்துக்குரியதா இருந்தது. ஏன்னா 27% நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் இந்தியாவில இருந்து. அப்போ அந்த டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ், அப்போ அந்த 27 நிற்க போகுது. டெக்ஸ்டைல் ப்ராடக்டே 27ன்னா மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க கணக்கில் கொண்டீங்கன்னா பெருமளவுக்கு நம்ம ஏற்றுமதி நிற்க போகுது. அப்போ வரக்கூடிய அந்நிய செலாவணி நிற்க போகுது, அது சார்ந்த தொழில்கள் மூடப்பட போகுது, வேலை இழப்பு ஏற்பட போகுது. இதெல்லாம் பெரிய பாதிப்பு உண்டு பண்ண போகுதுன்னு மட்டும் தெரியுது. நிறுத்தினா தான் அவன் டேரிஃபை நான் குறைப்பேன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. ஆனா இப்ப வாங்குறதுனால பாதிப்புக்கு உள்ளாகிறது பாத்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர உற்பத்தியாளர்கள் தான் பாதிப்பை சந்திக்கிறாங்க. ஆனா இதுக்கு வரக்கூடிய லாபம் யாருக்கு போகுதுன்னா அந்த ரெண்டு பெரிய கார்பரேட்டுகளுக்கு போகுது. இந்த டேமேஜை சரி பண்றதுக்கு குறைஞ்சது 15 வருடம் ஆகும்னு சொல்றாரு. அந்த அளவுக்கான பொருளாதார டேமேஜை அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
உலகத்திலே ஜவுளி உற்பத்தியில், அதுவும் குறிப்பாக பின்னலாடை உற்பத்தியில் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு திருப்பூர் முக்கியமான இடம் வகிக்கிறது. சொல்ல போனால் திருப்பூர் என்பது பின்னலாடையின் சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு பல ஆண்டுகளாக கோலோச்சி வந்த சூழலில் கடந்த 8 ஆண்டுகளாக, அதாவது ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பின்பு ஒரு நசிவை, தொடர்ச்சியான நசிவை சந்தித்துள்ளது. தற்சமயம் அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட, அதாவது அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் விதித்த 50% வரி என்பது ஒட்டுமொத்தமாக திருப்பூரையே நிர்மூலமாக்கும் என்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்க நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. சொல்லப்போனால் ஒரு $6 பில்லியன் உற்பத்தி ஏற்றுமதி என்பது ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக போகிறது. அது மட்டுமன்றி 1.5 லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வு நிர்கதியாக போகிறது என்ற கருத்து தொடர்ச்சியாக பரவி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் சமூக செயல்பாட்டாளரும் திருப்பூரின் ஏற்றுமதியாளருமான தோழர் பாரதி அவர்களை நாம் சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ட்ரம்ப் விதித்த 50% வரி என்பது திருப்பூர் மாவட்டத்தை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது என்று ஒரு கருத்து வந்துட்டு இருக்கு. இந்த 50% வரி இந்த திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியில் ஏற்றுமதியில் என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது?
நீங்க சொன்னது உண்மைதான். திருப்பூரை கடுமையா பாதிச்சிருக்கு இந்த 50% வரி அப்படிங்கிறது. முதல்ல ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை வந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை தான் பாதிக்கும், ஒரு குறிப்பிட்ட சதவீத தொழிலைத்தான் பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இது ஒட்டுமொத்தமா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிற 100% ஏற்றுமதியுமே முற்றிலும் பாதிச்சிருக்கு. ஏன்னா 50% அப்படிங்கிற லாபம் வந்து யாருக்குமே கிடையாது. ஏதோ 5% 10% இந்த மாதிரி தான் லாபம் வச்சுட்டு இருப்பாங்க. இப்ப 50% போட்டதுனால அமெரிக்க ஏற்றுமதி முற்றிலும் நின்றுச்சு. இப்ப அமெரிக்க ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஒரு 45,000 கோடி பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. அதுல ஒரு 35ல இருந்து 40% அமெரிக்கா பண்ணுவாங்க. அது முற்றிலும் நின்றுச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிகள் எல்லாமே டோட்டலா நிறுத்திட்டாங்க. அவங்களுக்கு வேலை இல்லாம நின்றுட்டு இருக்குது. கொஞ்ச நாள் அவங்க வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு கொஞ்ச நாள் சும்மா வச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான நிறுவனங்கள் அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. வட இந்திய தொழிலாளர்களா இருந்தா அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இப்ப இந்திய தொழிலாளர்கள் அவங்க அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க கொஞ்சம் நிச்சயமற்ற நிலையில அவங்க இருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கிற சூழல். அது மட்டும் இல்லை, அதாவது இது ஏற்றுமதி நிறுவனங்களை மட்டும் பாதிச்சிருக்குன்னு அப்படி சொல்ல முடியாது. ஏற்றுமதி நிறுவனங்கள் அவங்களுக்கு ஆர்டர் செஞ்சுட்டு இருக்கிற ஜாப் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க அந்த நிறுவனங்கள், அதுபோக இதை நம்பி இருக்கிற ஹோட்டல், பேக்கரி இந்த மாதிரியான நிறுவனங்கள் கூட இதனால பாதிக்கப்பட்டிருக்கு. இதுதான் திருப்பூரோட தற்போதைய நிலைமை.
ஏற்கனவே ஜிஎஸ்டினால ஒரு பெரிய நசிவை திருப்பூர் சந்திச்சதா நாம பார்த்துக்கிட்டு வரோம். பொருளாதார இழப்புகள் பயங்கரமா இருந்துச்சு. அந்த இழப்புகள்ல இருந்து ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள், அங்க திருப்பூர்ல அதை நம்பி வாழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீண்டு வந்துட்டாங்களா, இல்ல அந்த மீட்சிக்கான நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருந்த சூழல்ல இது 50% வரிங்கிறது பேரடியா வந்திருக்கா?
இல்லை, கடந்த 10 வருடங்களாவே டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வந்து வளர்ச்சியில் இல்லை, அது பின்னோக்கித்த போயிட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் தான் நீங்க சொன்ன ஜிஎஸ்டி. நீங்க பண மதிப்பிழப்புமே திருப்பூரோட தொழிலை பாதிச்சுது. அதுபோக ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம், அதாவது பங்களாதேஷ்லேருந்து இறக்குமதி ஆகும் பொருட்களுக்கு மன்மோகன் சிங் காலத்துல ஒரு 12% கவுண்டர் வெயிலிங் டியூட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இப்ப அந்த டியூட்டியுமே மோடி அரசாங்கம் தூக்கிருச்சு. அது தூக்குனதுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான கோடிகள் மதிப்பிலான ஆயத்த ஆடைகள் பங்களாதேஷ்ல இருந்து இங்க இறக்குமதி ஆகி அது திருப்பூர்ல உற்பத்தி ஆகக்கூடிய தொழிலை பாதிச்சது. அது ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, அதுபோக லோன்ல கூட பல்வேறு மாற்றங்களை அவங்க செஞ்சுட்டாங்க. இப்ப அந்த டெக்னாலஜி அப்கிரேடேஷன் அந்த லோன் கொடுத்துட்டு இருந்ததை நிறுத்திட்டாங்க. அதனால டெக்னாலஜி அப்கிரேடேஷன் போக முடியாம போயிடுச்சு. இந்த மாதிரி பல்வேறு முட்டுக்கட்டைகளை போட்டு போட்டு இந்த தொழில் முன்னேறாம கடந்த 10 வருடங்களாகவே இந்த இண்டஸ்ட்ரி பெருசா முன்னேற்றமே இல்லாம தான் இருந்தது. இப்ப கடைசியா இந்த 50% அப்படிங்கிறது மிகப்பெரிய இடியா வந்திருக்கு. இதுதான் இதனுடைய சாராம்சம்.
தோழர், இங்க இதுல ஏற்றுமதியாளர்கள் ஒரு செக்டார் இருக்காங்க, சிறு குறு உற்பத்தியாளர்கள் இவங்க வந்து திருப்பூர்ல வந்து மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. ஏற்கனவே இவர்கள் வந்து பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க. இவங்க என்ன விதமான பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க? ஏற்கனவே நிறைய நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது எத்தனை சதவீதம் உண்மை? இது நிறைய நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கதா?
உண்மைதான் தோழர், நிறைய நிறுவனங்கள் மூடப்பட்டுருச்சு. ஏன்னா அவங்களுக்கு தொழில் இல்லை. இப்போ அமெரிக்காவே முழுமையா நம்பிட்டு இருந்தவங்களுக்கு சுத்தமாவே ஆர்டர் கிடையாது. இப்போ முதல்ல ஏதாவது ஒரு சின்ன பாதிப்புனா அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன சதவீத வீழ்ச்சி தான் இருக்கும். இப்போ 35% நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம்னா ஒரு 5% 6% வீழ்ச்சி இருக்கலாம். அதை ஓரளவுக்கு தாங்கிக்கிட்டு மீண்டும் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இப்போ 50% வரி போட்டதுனால 100% கம்பெனிகள் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்கள அத்தனை பேருமே கம்பெனி நிறுத்திட்டாங்க. அதாவது பெரிய நிறுவனங்களா இருந்தாலும் சரி, சிறிய நிறுவனங்களா இருந்தாலும் சரி, அவங்க கம்பெனியை நிறுத்திட்டாங்க. வேலை இழப்பெல்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. வேலை இழப்பு போயிட்டு இருக்குது. டெய்லி 600 ரூபா சம்பாதிக்கிறவங்கல இருந்து மாசம் 6 லட்சம் 7 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்க வரைக்கும் அனைவருமே வேலை இழப்பு சந்திச்சுட்டாங்க. இப்போ என்னுடைய நண்பர்கள் எல்லாம் பேசும்போது நண்பரோட நிறுவனங்களையுமே இதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம நிறுவனமே நம்ம வேலை இழப்பு கொடுக்க வேண்டியிருக்கு.
இப்ப ஒட்டுமொத்தமா அமெரிக்காவை நம்பியே இந்த உற்பத்தி தொழில் இருந்துகிட்டு இருக்க சூழல்ல வந்து வேறு எதுவும் நாடுகளை நோக்கி கவனம் செலுத்தக்கூடிய சூழல் இருக்கா? அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
இல்ல, அமெரிக்காவோட சந்தை வந்து மிகப்பெரியது. அமெரிக்காவுடைய வாங்கும் சக்தியுமே வந்து மிகப்பெரியது. இது ரெண்டையும் ஈடுகட்டக்கூடிய அளவிலான வேறு நாடுகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படியே இருக்கிற நாடுகளும் ஏற்கனவே இருக்கிற நாடுகள் தானே. அதுல மற்ற நாடுகள் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க அதை போய் கைப்பற்றிட்டாங்க. இப்ப புதுசா திடீர்னு போய் மற்ற இடத்த திடீர்னு ஒரு நாட்டை உருவாக்கி திடீர்னு அங்க ஒரு வாய்ப்பு உருவாக்குறது அப்படிங்கிறது சாத்தியமற்றது. அதனால அது பெரிய வாய்ப்புகள், அதுக்கு பெரிய பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறதா எனக்கு தெரியலைங்க.
நீங்க கவனிச்சிருப்பீங்க ஒரு ஏற்றுமதியாளரா, இப்ப திருப்பூர் பின்னலாடை நிறுவனத்தோட இழப்புங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஒட்டுமொத்தமாக திருப்பூருங்கிறது திவாலாகக்கூடிய சூழல்ல இருக்கு. அதே போன்று வேறு என்னென்ன தொழில்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தொழில்களுக்கான ஹப்புன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஊர்கள் இருக்கு. அது மாதிரி என்னென்ன ஊர்கள் வந்து தொழிலை நம்பி இருக்கக்கூடிய எந்தெந்த ஊர்கள், எந்தெந்த மாவட்டங்கள் இதனால் மிகப்பெரிய பாதிப்பு சந்திக்க போகுது?
இப்ப டெக்ஸ்டைலை நம்பி இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாமே பாதிக்கும். இப்ப திருப்பூர் முதன்மையா பாதிக்கப்படும். கரூர், சோமனூர், பல்லடம், ஈவன் ராஜபாளையம், கோயம்புத்தூர் இதெல்லாம் கூட பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எல்லாமே நூல் உற்பத்தி செய்யறாங்க. இப்ப இந்த தொழில் முடங்குச்சுன்னா நூல் வாங்க மாட்டாங்க. அப்புறம் நூல் உற்பத்தி செய்யற நூல் மில்கள் பாதிப்பை சந்திக்கும். அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன ஊர்கள் எல்லாமே பாதிப்புகள் இருக்கும். திருப்பூர்ல மிக அதிகமா இருக்கும்.
சரி தோழர், இந்த அமெரிக்கா வரி விதிப்பு செஞ்சிருச்சு. இந்த தொழில் வீழ்ச்சிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த ஜவுளித்துறையோட வீழ்ச்சிங்கிறது இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை உருவாக்கும். அந்த சூழல்ல மத்திய அரசு, மோடி அரசு என்ன இதை மீட்டெடுப்பதற்கான என்ன முயற்சி எடுக்கிறாங்க?
அவங்க மீட்டெடுக்கிறதுக்காக முயற்சி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுல எந்த பலனும் இதுவரை ஏற்படலைங்கிறது தான் உண்மை. இப்போ நமக்கு டேரிஃப், அதாவது ட்ரம்ப் முதல் முதல்ல டேரிஃப் அறிவிக்கும் போது நம்ம கூட சேர்ந்து நம்மளோட போட்டி நாடுகளுக்கும் டேரிஃப் அறிவிச்சார். ஆனா அந்த போட்டி நாடுகள் எல்லாமே ஒரு வகையை பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு வகையில ஒரு உடன்பாடை ஏற்படுத்தி அதை மட்டுப்படுத்திட்டாங்க. ஆனா இந்தியானால் இது வரைக்கும் எந்த உடன்பாட்டிற்கும் வர முடியல. உடன்பாட்டிற்கு வர முடியாதனால நம்ம கடுமையா பாதிக்கப்படுறோம். இங்க அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறேங்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க மினிஸ்டர்ஸ் இதெல்லாம் சொல்றதை கேட்டோம்னா ரொம்ப வருத்தம் தரக்கூடியதா இருக்குது. திடீர்னு வேற நாடுகளை பாருங்க, ஆப்பிரிக்கா வந்து இதை விட பெரிய நாடு, அமெரிக்காவோட பெரிய நாடு, பெரிய கான்டினென்ட், நீங்க ஏன் அங்க போகக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அமெரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஆப்பிரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஒன்னா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கூட ஒரு புரிதல் இல்லாம அமைச்சர்களே பதில் சொல்றது வருத்தத்துக்குரியதா இருந்தது. அதுபோக ஏன் நீங்க உள்நாட்டு உற்பத்தியை பார்க்கக்கூடாது, உள்நாட்டில் நீங்க ஏன் சேல்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கேட்டாங்க. உள்நாட்டுடைய ஜிடிபி வளர்ச்சி விகிதம் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்ததை விட மோடி ஆட்சியில 2% குறைஞ்சிருக்குது ஆவரேஜ் ஜிடிபி. அப்படி இருக்கும்போது இங்க ஏற்கனவே மந்த நிலை இருக்குது. இந்த நிலையில எப்படி அமெரிக்காவை அப்படியே இங்க ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம அவங்களுடைய அமைச்சர்கள் பேசிட்டு இருக்கிறத கேட்கும்போது இவங்க மூலமா ஏதாவது தீர்வு வருமா அப்படிங்கிற அச்சத்தையே நமக்கு ஏற்படுத்துறாங்க. அதுபோக தொடர்ந்து பேச்சுவார்த்தை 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 நடத்துறாங்களே தவிர அதை பற்றி ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. அதுபோக மோடி வந்து எப்போதுமே அந்த அவருடைய கார்பரேட் நண்பர்களுக்கு இது வரைக்கும் ஆதரவா இருந்திருக்கிறாரு. இங்க ஆதரவா இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இந்த தடவையாவது அது மாறி ஏதோ இந்த பாதிப்புகள் எல்லாம் கணக்குல கொண்டு, ஏன்னா இந்தியாவோட பொருளாதாரமே கீழே போகக்கூடிய அளவுக்கு இதோட பாதிப்புகள் இருக்கும். இதையெல்லாம் கணக்குல கொண்டு இந்த தடவையாவது கார்பரேட் நண்பர்களுக்கு உதவி செய்யறதுல இருந்து மாறி சிறு குறு உற்பத்தியாளர்களுக்கு அவர் உதவி செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
திருப்பூர் மட்டுமல்லாது ஜவுளித்துறை உற்பத்தியே வந்து முடங்கி ஒண்ணுமில்லாம போகுதுன்னா இந்தியாவோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்துல இது எத்தனை சதவீதம் பாதிக்க ஏற்படுத்தும்? சாமானிய மக்கள்கிட்ட வந்து எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தும்?
இது எத்தனை சதவீதம் பாதிப்பு ஏற்படுத்தும்ங்கிறது என்னால் கணிக்க முடியல. அது பொருளாதார வல்லுநர்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இது பெரும் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 27% நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் இந்தியாவிலிருந்து. அப்போ அந்த டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ், அப்போ அந்த 27 நிற்க போகுது. டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டே 27னா மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் கணக்கில் கொண்டீங்கன்னா பெருமளவுக்கு நம்ம ஏற்றுமதி நிற்க போகுது. அப்போ வரக்கூடிய அந்நிய செலாவணி நிற்க போகுது. அது சார்ந்த தொழில்கள் மூடப்பட போகுது, வேலை இழப்பு ஏற்பட போகுது. இதெல்லாம் பெரிய பாதிப்பு உண்டு பண்ண போகுதுன்னு மட்டும் தெரியுது. ஆனா எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படிங்கிற கால்குலேஷன் எனக்கு தெரியல.
ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை விதிக்கும் போது என்ன முக்கியமா அங்கேருந்து அமெரிக்காவில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வரி எதுக்காக விதிக்கப்பட்டிருக்குன்னா ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதை நிறுத்தணும், நிறுத்தினா வந்து வரி விதிப்பை வந்து வாபஸ் வாங்கிக்கிறாங்கிற மாதிரியான அமெரிக்கால இருந்து குரல் வந்துகிட்டு இருக்கு அரசு தரப்புல இருந்து. அப்படி இருக்க சூழல்ல பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து ரஷ்யால இருந்து வாங்குறாங்க, அதுல வந்து மக்களுக்கு கொடுப்பதுல எந்த ஒரு விலை குறைவும் ஏற்படாத சூழல்ல ஏன் இந்த மோடி அரசு இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை ரஷ்யா கிட்ட தான் வாங்குவேன்னுட்டு விடாப்படியா இருக்காங்க? யாருக்காக வாங்குறாங்க?
ட்ரம்ப் முதல்ல சொல்லும்போது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுனால ரஷ்யாவுக்கு பணம் கிடைக்குது, அதை வச்சு ஆயுதம் வாங்கி அவங்க போரை தொடர்றாங்க. அதனால போரை நிறுத்தினோம்னா இந்தியா அங்கிருந்து பெட்ரோல் வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஆனா இந்தியாவில வந்து அப்படி கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுனால இந்தியாவுக்கு வந்து ஒரு 20% டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க ரஷ்யா. இப்போ அதை விட கூடுதலாக்கியிருக்காங்கிற செய்தியை நான் படித்தேன். அது மேபி ஒரு 25% இருக்கலாம். அந்த கூடுதலாக்குனது எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஆனால் முதல்ல 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா 2 நிறுவனங்கள் தான் வாங்குது. ஒன்று ரிலையன்ஸு, இன்னொன்று Nayara. மற்றவங்கெல்லாம் ரொம்ப குறைவா வாங்குறாங்க. இந்தியன் ஆயில், அந்த பிரிட்டிஷ், பாரத் பெட்ரோலியம், இவங்கெல்லாம் ரொம்ப குறைவா வாங்குறாங்க. பெருமளவுல வாங்குறது அம்பானியும் நயாராவும் தான். இவங்க அங்கிருந்து வாங்குறதன் மூலமா $17 பில்லியன் சம்பாதிச்சதா செய்தி இருக்கு. ஆனா இந்த லாபம் எல்லாம் வந்து 2 தனிநபர்களுக்கு தான் போயிருக்குதே தவிர பொதுமக்களுக்கு வரல. அப்போ இதை வாங்குறதை நிறுத்துறதன் மூலமா நம்ம நிறுத்தினா தான் டேரிஃபை நான் குறைப்பேன்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. ஆனா இப்ப வாங்குறதுனால பாதிப்புக்குள்ளாகிறது பாத்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர உற்பத்தியாளர்கள் தான் பாதிப்பை சந்திக்கிறாங்க. ஆனா இதுக்கு வரக்கூடிய லாபம் யாருக்கு போகுதுன்னா அந்த 2 பெரிய கார்பரேட்டுகளுக்கு போகுது. இது சுத்தமா நியாயமில்லாத தன்மை இருக்கு. அங்கிருந்து வாங்குற லாபம் பொதுமக்களுக்கு போனாலாவது அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம நம்ம நாட்டை இவங்க பண்றாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா மோடி வந்து அந்த கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா இருக்கிறாரே தவிர இந்த சிறு குறு நடுத்தர உற்பத்தியாளர்களுக்கு அவர் ஆதரவா இல்லை அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் சந்திச்ச பல்வேறு பொருளாதார நெருக்கடி சூழல்கள்ல வந்து இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்திக்காததுக்கான முக்கியமான காரணமா வந்து சிறு குறு உற்பத்தியாளர்கள் அவர்களுடைய பொருளாதாரம் தான் பொருளாதார வல்லுநர்கள் கணித்து சொன்னாங்க. அப்படி இருக்க சூழல்ல வந்து தொடர்ச்சியாக இது மாதிரியான சிறு குறு உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் இவர்களுடைய நலன்களை பொருட்டாவே மதிக்காம ஒன்று இரண்டு கார்பரேட் நண்பர்களுடைய நலன்களை மட்டும் இந்த இந்திய அரசு பேணி வரதா நாம பாக்குறோம். அப்படி இருக்க சூழல்ல இந்த இந்தியாவோட பொருளாதாரம்ங்கிறது வந்து ஏற்கனவே பெரிய வீழ்ச்சியை சந்திக்க ஆரம்பிச்சிருச்சு. இது போன்ற ஒரு அந்நிய நாடுகளோட வரி விதிப்பினால இன்னும் பெரிய வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய சூழல்ல ஒரு ஏற்றுமதியாளரா அனலைஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த அடிப்படையில இருந்து உங்கள்கிட்ட இருந்து இந்த கேள்வி, நாளைய இந்திய பொருளாதாரம்ங்கிறது என்னவா மாறப்போகுது?
நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது மோடி பதவி ஏற்றதிலிருந்து ஒவ்வொரு நாளும் அது சிதிலம் அடைஞ்சிட்டு தான் வந்திருக்குது. இப்போ நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகலா பிரபாகர் ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த புஸ்தகத்துல அவர் எழுதியிருப்பாரு, இவங்க செஞ்ச இந்த டேமேஜை சரி பண்றதுக்கு குறைஞ்சது 15 வருடம் ஆகும்னு சொல்றாரு. அந்த அளவுக்கான பொருளாதார டேமேஜை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தடவை சிதம்பரம் சொன்னாரு, நம்ம முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம், மோடிக்கு இருக்கிற பொருளாதார அறிவை ஒரு ஸ்டாம்புக்கு பின்னாடி எழுதிடலாம்னு சொன்னார். அந்த மாதிரி பொருளாதார அறிவு சிறிதும் இல்லாமல் இந்த நாட்டை மிக மோசமான நிலைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க மோடி அரசு. இதுல அந்த 50% டாரிஃபை இன்னும் சரியா கையாள தெரியாம தடுமாறிட்டு இருக்கிறது இப்ப நல்லாவே தெரியுது. இதெல்லாமே வந்து மிகப்பெரிய த்ரெட்டா இருக்குது. இது எங்க கொண்டு போய் சேர்த்துமோ அப்படிங்கிற அச்சத்தை எல்லாத்து மனதிலையுமே ஏற்படுத்தியிருக்கு.
இந்த அமெரிக்க வரி விதிப்பினால் பாதிக்கப்படக்கூடிய பல்வேறு துறைகள்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் பார்த்தா எத்தனை லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்க போகிறார்கள்ங்கிற ஒரு பெரிய அச்சம் உருவாயிருக்கு. அப்படி இந்த தொழிலாளர்கள்லாம் வேலை இழக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல, இந்தியாவுல என்ன மாதிரியான ஒரு ஏற்கனவே வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இது என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
திருப்பூர்ல மட்டும் 12.5 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதுல நீங்க ஒரு 35% வேலை இழப்பை சந்திப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3.5-4 லட்சம் தொழிலாளர்கள் திருப்பூர்ல மட்டுமே வேலை இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது இந்தியா முழுக்க எவ்வளவு வேலை இழப்பை சந்திப்பாங்க அப்படிங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். இது எவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த கணக்குகள்ல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மிகப்பெரிய பாதிப்பை இந்தியா எதிர்நோக்கி இருக்குது. ஆனா அதற்குரிய சீரியஸ்னஸை மோடி அரசும் மோடி அமைச்சரவையும் உணர்ந்திருக்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
இவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடி ஒட்டுமொத்தமாக நம்முடைய தொழில் அனைத்தும் முடங்க இருக்கக்கூடிய சூழலில் இங்க இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள், சிறு குறு உற்பத்தியாளர்கள், இவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இவர்கள் அடுத்த கட்டமாக தன்னுடைய தொழில் வாய்ப்புகளையும் தொழிலாளர்களின் நலன்களையும் பாதுகாப்பதற்கு என்ன விதமான நடவடிக்கையை நோக்கி செல்ல இருக்கிறார்கள்?
இதுக்கு வந்து நம்ம பிரேசில் நாட்டை உதாரணமா எடுத்துக்கலாம். முதல் முதல்ல அமெரிக்கா டாரிஃபை விதிச்சப்போ பிரேசில் உடனடியாக அவங்களுடைய உற்பத்தியாளர்களுக்கு சொன்னது, இந்த டாரிஃப் விதிச்சுட்டாங்க, இதற்குரிய பாதிப்புகள் எது வந்தாலும் அரசு ஏற்றுக்கொள்ளும், அரசு உங்களுக்கு சலுகைகள் கொடுத்து உதவி செய்யும், நாங்கள் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டாரிஃபை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம், அப்படி டாரிஃபை குறைக்க முடியலைனாலும் உங்களுக்கு உதவி செய்வோம், உங்களுக்கு சலுகைகள் மூலமா உதவி செய்வோம் உறுதி அளிச்சு. அதே மாதிரியான உறுதியை இந்திய அரசும் கொடுத்துருக்கணும். ஆனா இந்திய அரசு கொடுக்கல. இப்ப இந்திய அரசு அமெரிக்கா கூட பேசி இந்த டாரிஃபை குறைக்கிறக்கூடிய வழிகளை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த டாரிஃப்னால் வரக்கூடிய பாதிப்புகளை அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா 17 பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு லாபத்தை அம்பானியும் நயாராவும் பார்த்துருக்காங்க. நியாயமா பார்த்தா அதனாலதான் இந்த டாரிஃப் விதிச்சேன்னா அதுல வரக்கூடிய லாபத்தை நம்மளுக்கு தான் கொடுக்கணும். அதனால அதுல வரக்கூடிய லாபத்தை இதற்குரிய நஷ்டத்தை ஈடுகட்டுற மாதிரியான சலுகைகளா இந்த அரசு இந்த தொழில் செய்யறவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அமெரிக்காவோட பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு அவங்க வரணும். இதுதான் வந்து சரியானதா இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை ஈடுகட்டக்கூடிய அளவுல டிராபேக் இல்லை இன்ட்ரெஸ்ட் சப்சிடி இந்த மாதிரியான கொடுத்து இந்த தொழிலை அவங்க காப்பாற்றணும். இல்லைன்னா லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பதை தடுக்க முடியாம போயிடும்.
தோழர் பாரதியிடம் விரிவாக பேசினோம். திருப்பூர் சந்திக்க போகும் பொருளாதார பிரச்சனை மட்டுமல்லாமல் தொழிலாளர் பிரச்சனை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாடு, இந்தியா சந்திக்க போகிற தொழிலாளர் பிரச்சனையும் அந்த வேலை இழப்பு பிரச்சனையும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதியாளர்களுடைய பிரச்சனைகள் குறித்தெல்லாம் விரிவாக பேசினார். ட்ரம்பின் வரி விதிப்பின் வாயிலாக ஒட்டுமொத்தமாக இந்தியா மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்க இருக்கிறது. அதில் நாமெல்லாம் சிக்கி தவிக்க போகிறோம் என்பதை தோழர் விரிவாக நம்மோடு பகிர்ந்து கொண்டார். நாம் இதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. நம்மோடு விரிவாக அனைத்து வித விஷயங்களையும் பகிர்ந்து கொண்ட தோழருக்கு நன்றி. நன்றி தோழர்.
நன்றி தோழர்.